ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து முதுகு வலி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து முதுகு வலி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை இப்போ வந்து நான் எப்படி வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்கிறேன், ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எதுவுமே செய்ய தெரியாது, எதுவுமே செஞ்சதில்லை, செய்யவும் தெரியாது, சுத்தமாக சமைக்க கூட தெரியாது, ஒரு கப் காஃபி கூட போட தெரியாது. கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து உடனே ப்ரெக்னென்சி, அதனால் வந்து சுத்தமாக எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6-7 மந்த்ஸ்க்கு எதுவுமே பண்ணல. குழந்த பிறந்ததுக்கப்புறம் கூட நான் எதுவுமே பண்ணல. ஸோ டோட்டலாக ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சமைக்கவே கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து என் கூட வந்து எங்கள் பாட்டி இருந்தாங்க. நான் வந்து சமைச்சிட்டேன் அப்படின்னா அவங்க தான் ஃபுல்லாக வந்து பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே அவங்க தான் வாஷ் பண்ணுவாங்க. ஒரு பாத்திரம் கூட நான் வந்து வாஷ் பண்ணதே கிடையாது. அவங்க தான் வந்து எப்போவுமே பாத்திரம் வாஷ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்க இல்லை, அவங்க இறந்து ஒரு 1 இயர்க்கு மேலே இருக்கும். அவங்க இப்போ இல்லை. பாத்திரம் வந்து நான் தான் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க அவங்களோட வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு கிடைக்கிற டைமில் வந்து எனக்கு வந்து கிச்சனில் வந்து பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து நான் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே வந்து நான் பாத்திரம் வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு பயங்கரமாக வந்து முதுகு வலிக்க ஆரம்பிச்சிருது. அது ஏன்னே தெரியல. எல்லா வேலையும் பண்ணுறேன், ஆனால் அந்த பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணால் அதுக்கப்புறம் பயங்கரமாக ஒரு முதுகு வலி வந்துடுது. சுத்தமாக என்னால் முடியல. எனக்கு மட்டும்தான் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணால் எனக்கு மட்டும்தான் முதுகு வலிக்குதா, இல்லை பாத்திரம் வாஷ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கும் வந்து அந்த மாதிரி பாத்திரம் வந்து வாஷ் பண்ணால் உங்களுக்கும் முதுகு வலிக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தைலம், அதை வந்து ரெகுலராக வந்து நான் தைலம் தான் தேய்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதை தேய்ச்சி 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 ஒரு மாதிரி ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஸ்கின் வந்து இரிட்டேஷன் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தைலம் வேணாம், நம்ம ஏதாச்சும் மசாஜர் மாதிரி வாங்கலாமே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாஜர் வாங்கணும். இந்த மாதிரி ஒரு மசாஜர் வாங்கணும். இது வந்து நீங்கள் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் எதுவுமே ரிவ்யூ கிடையாது. எனக்கு ஒர்க் ஆனதை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி வந்து வலியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது லாங் ப்ரெஸ் பண்ணால் மசாஜர் ஆன் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி வைப்ரேட் ஆகும். உங்களுக்கு நான் வந்து அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் சாஃப்டான அட்டாச்மெண்ட் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும். மெதுவாக மசாஜ் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது தடவை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்.
3, 4, 5, 6. மேக்ஸிமம் வந்து ஸ்பீட் லெவல் வந்து 6 கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மசாஜர் ஆஃப் ஆயிரும். இன்னொரு அட்டாச்மெண்ட்டும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். கைவலி, கால்வலி அப்படின்னா நீங்களே மசாஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். பவர் பேங்க்கில் கூட கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு சார்ஜ் பண்ணாலே வந்து சார்ஜ் வந்து ஃபுல்லாகிடும். 1 ஹவர் போல் மசாஜ் தாராளமாக பண்ணிகிட்ருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் வந்துச்சு. இந்த ஓரத்தில் வந்து கேபிளும் சி டைப் கேபிளும் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை வாங்கி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதனால பாக்ஸ் கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கின ப்ராடக்ட் இதுதான். பட் இதை வச்சு வந்து கை வலி, கால் வலி அப்படின்னா நமக்கு நாமளே வந்து இதில் மசாஜ் பண்ணிக்கலாம். ஆனால் முதுகு வலி அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தரோட ஹெல்ப் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நான் இன்னொரு மசாஜரும் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மசாஜர் நாங்கள் பார்த்தோம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதை எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் போர்டில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு
இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த சாக்கெட்டை இதுக்குள்ளே நம்ம கனெக்ட் பண்ணணும்.
ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கே ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெட் கலரில் லைட் எரியுதா? ஸோ அந்த லைட்டோடு சேர்த்து அந்த ஹீட்டர், அது வந்து ஹீட்டர். ஸோ அந்த ஹீட்டரோடு சேர்த்து உங்களுக்கு வந்து மசாஜ் ஆகும். ஸோ அது ஒரு வார்மாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வார்மாக ஒரு 15 நிமிஷத்துக்கு இது வந்து மசாஜ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அது ஆஃப் ஆகிடும். உங்களுக்கு மறுபடியும் வேணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஆன் பண்ணிக்கலாம். மறுபடியும் அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் உங்களுக்கு மறுபடியும் வந்து ரொட்டேட் ஆகும். மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹீட்டர் ஆஃப் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு மசாஜர் மட்டும் ஓடிட்டே இருக்கும். இங்கே 4வது தடவை ப்ரெஸ் பண்ணும்போது தான் மசாஜர் வந்து ஆஃப் ஆகும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பெல்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சேரில் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இதை விட சேர் கொஞ்சம் ப்ராடாக இருந்தால் அது அட்டாச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சேர் இருந்தால் ஓகே. இதை விட கொஞ்சம் ப்ராடாக இருந்தால் இதுக்காக நீங்கள் சேர் வாங்க வேண்டியதாக இருக்கும். சாக்கெட் கனெக்ட் பண்ணியாச்சு, மசாஜர் ஆன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சேரில் உட்காந்து முதுகு வலி அப்படின்னா உட்காந்து ரிலாக்ஸாக ஒரு 15 மினிட்ஸ் மசாஜ் பண்ண விட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். நான் தினமுமே இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Because எனக்கு முடியலை. பாத்திரம் வாஷ் பண்ணிட்டாலே வந்து பயங்கரமாக வலிக்குது.
இந்த மாதிரி இடுப்பில் நீங்கள் மசாஜ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு பில்லோ வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாஜர் வச்சு உட்காந்து ரிலாக்ஸாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பெட்டில் படுத்துட்டு கூட இந்த மாதிரி உங்கள் காலில் வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். கால், முட்டி, அப்புறம் கொஞ்சம் முட்டிக்கு மேலே. ஸோ நீங்கள் வந்து உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா படுத்துட்டு காலுக்கு அடியில் எங்கே வலிக்குதோ அங்கே நீங்கள் வச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெயினுக்கு வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும்.
ஸோ இது வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா பயங்கரமாக முதுகு வலிக்கும். பாத்திரம் வாஷ் பண்ணிட்டு வந்தாலே பயங்கரமாக இருக்கும் முதுகு வலி. சுத்தமாக என்னால் முடியாது. நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சேர் இருக்கும். நீங்கள் அதில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் சேரில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சேரோட லென்த் வந்து ரொம்ப ப்ராடாக இருந்தால் நீங்கள் இதுக்காக சேர் வாங்குற மாதிரி போயிடும். ஸோ அது கூட பார்த்துக்கோங்க. தினமும் நைட் ஆனால் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அப்பாடா தூங்கலாம் அப்படின்னு போனால் கால் வந்து ரொம்ப வலிக்கும். இந்த முதுகு வலி, கால் வலி எல்லாம் பயங்கரமாக இருக்கும். பாத்திரம் வாஷ் பண்ணாலே முதுகு வலி வந்துடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறப்போ கண்டிப்பாக முக்கால்வாசி டைம் வந்து கண்டிப்பாக எனக்கு கால் வலிக்கும். நீங்கள் படுத்துட்டு கூட நீங்கள் உங்கள் பெட்டில் வந்து படுத்துட்டு அந்த மசாஜர் வந்து நீங்கள் ஸ்விட்ச் போர்டில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் காலுக்கு அடியில் எங்கே கரெக்டாக வலிக்குதோ அங்கே நீங்கள் வச்சுட்டு பேசாமல் படுத்தீங்க அப்படின்னா 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஓடிட்டுருக்கும். அந்த வார்மாக அந்த மசாஜ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அந்த 15 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு பாதி வலி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஒரு 1/4 மணி நேரம் அது ஓடும். ரொம்பவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் இது. என்ன மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த முதுகு வலி, கால் வலி, கை வலி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.